Hosur அருகே பட்டியலின சமூக மக்களுக்கு அரசு வழங்கிய நிலம் நில உரிமையாளரின் சொந்தம் என நீதிமன்றம் தீர்ப்பளித்ததனை தொடர்ந்து மாற்று இடம் தருவதாக கூறி அதிகாரிகள் அலைக்கழிப்பதாக கூறி விசிக தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சார் ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தர்ணா போராட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த பாகலூர் அருகே தின்னப்பள்ளி கிராமத்தில் வசித்து வரும் அருந்ததி இன மக்களுக்கு ஆதி திராவிட நலத்துறை சார்பில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழில் நூற்றி நாற்பத்தி ஆறு நபர்களுக்கு ஆதி திராவிட நலத்துறை சார்பாக நிலம் கையகப்படுத்தி இடம் தேர்வு செய்து பட்டா வழங்கியதாக கூறப்படுகிறது. அந்த இடத்தின் உரிமையாளர் நீதிமன்றம் சென்று தொடர்ந்து அந்த நிலம் உரிமையாளர்களுக்கு சொந்தம் என நீதிமன்றம் உத்தரவு வழங்கியதால் தொடர்ந்து அருந்ததி இன மக்களுக்கு வழங்கிய பட்டா ரத்தானதாகவும் மாற்று இடம் தருவதாக கூறிய நிலையில் சில ஆண்டுகளாக அலைக்கழித்து வருவதாக கூறி அதிகாரிகளை கண்டித்தும் மாற்றிடம் வழங்க கோரியும் ஓசூர் சார் ஆட்சியர் அலுவலகம் முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் செந்தமிழ் தலைமையில் ஐம்பதுக்கும் அதிகமானோர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் சார் ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் சண்முகம் மற்றும் ஓசூர் வட்டாட்சியர் குணசிவா ஆகியோர் சமூக பேச்சுவார்த்தை நடத்திய பின் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர்.
கொள்ளை போகுது, கொள்ளை போகுது, கொள்ளை போகுது. அதானி அம்பானிக்கு, அதானி அம்பானிக்கு, நாட்டையே விற்கின்ற பட்டா வழங்கு, பட்டா வழங்கு, பட்டா வழங்கு. பாகலூர் தின்னப்பள்ளி, பாகலூர் தின்னப்பள்ளி தாழ்த்தப்பட்ட மக்கள் உடனடியாக பட்டா வழங்கு, உடனடியாக பட்டா வழங்கு.
அது எங்க சொல்றாங்க?